Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, வீடு கட்ட இடம் வாங்க போகிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட உங்கள் வீட்டில் அருகில் இருக்கிற முருகர் கோவிலில் போயிட்டு சங்கல்பம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு, முருகா எனக்கு நல்ல இடமா அமையணும், வீடு சிறப்பாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சு அவருக்கு செவ்வரளி செவ்வாய்க்கிழமையாக போனோம். நைட்டு 8 to 9, 7 to 8 அந்த செவ்வாய் ஓரையாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை காலையிலையும் செவ்வாய்க்கிழமை ஓரை வரும், அந்த நேரத்துலையும் போகலாம். போயிட்டு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது முருகருக்கு ஒரு பிரார்த்தனை. சென்னையில் இருந்தால் திருவொற்றியூர் கோவிலில் போயிட்டு அந்த அம்மனாண்ட உங்களோட பிரார்த்தனை வச்சு எனக்கு நல்ல இடமா அமையணும், வீடு சிறப்பாக கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வரணும். இதுதான் முதல் தகுதி வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்கிறதுக்கு. நீங்கள் இடம் பார்க்க போகிறீங்க, போகும்போது இறந்தவங்க வராங்க, எடுத்துக்கிட்டு வராங்கன்னா அப்போ நீங்கள் போகவே கூடாது. அதே ஒரு கோவிலுக்கு காவடி எடுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, கோவில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் போகலாம். உங்கள் மனை பகுதியில் பன்றிங்க எதனா இருந்ததுன்னா அந்த மனையை நீங்கள் வாங்கவே கூடாது. நீங்கள் வாங்குகிற மனையில் உயிரினங்கள், நண்டு, அது மாதிரி உயிரினங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த மனையை நீங்கள் வாங்கலாம். மனையோட மேற்கு தெற்கில் மலைகள் எதனா இருந்தால், உயரமான பகுதி இருந்தால் கண்டிப்பாக அந்த மனையை நீங்கள் வாங்கலாம். அது ஒரு சிறப்பான மனை. ஆனால் சகுனம் பார்க்கக்கூடாது. ஒத்த பிராமணன் வந்தால் சகுனம், அது மாதிரி சில விஷயம்லாம் இருக்கும் இல்லையா? பூனை வந்தால் போகக்கூடாது, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இதே அந்த கருங்குருவின்னு ஒன்று இருக்கும், அது பார்க்கலாம். அது 100% நல்ல ஒரு வாஸ்து குருவி. அது அந்த கருப்பு குருவியை பார்த்தாலே அதிர்ஷ்டம், அது கிராஸ் பண்ணால் அதிர்ஷ்டம், அது வந்து நல்லது. இப்போ சிலருக்கு மனசு மாறும், நம்ம தங்கம் வாங்கி வச்சிடலாமே இடம் வாங்குறத விட அப்படின்ட்டு. இந்த தவறை பண்ணவே கூடாது. தங்கம் அதிகபட்சம் 1 லட்சம் 2 லட்சம் கூட போகலாம். ஆனால் மனையோட மதிப்பு அது வேறு லெவலில் இருக்கும். அதனால் வந்து மனையை வாங்கணும், வீட்டை கட்டணும்னு முடிவு பண்ணிட்டா வேறு எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எண்ணமே வரக்கூடாது. அதே மாதிரி மனை வாங்கும்போது ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு வீட்டில் இருக்கிறவரை கண்டிப்பாக அழைச்சின்னு போகணும். ஏன்னா 60 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு வீட்டில் இருந்தால் கூட அந்த வாஸ்து வேலை செய்யாது.
அதனால் இவங்க வந்து கண்டிப்பாக வேணும். அதனால் பெரியவங்களோட வீட்டை போய் இடத்த பார்த்து இடத்த வாங்கி வீட்டை கட்டி சந்தோஷமாக இருங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.